ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Deepa's wow kitchen. இந்த வீடியோவில் என்னோடய வீட்டில் koodaravalli பூஜை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த பூஜையில் வந்து அக்கார வடிசல் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மார்கழி மாதத்தோடைய இம்பார்ட்டன்ஸும் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து இந்த டூ இயர்ஸில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க்கும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த அக்கார வடிசல் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, ஆண்டாளுடைய பூஜையை வந்து இருபத்தி ஏழாவது நாள், அதாவது மார்கழி ஒன்றுலேருந்து முப்பது நாளும் வந்து பூஜை நடக்கும் பெருமாள் கோவிலெல்லாம். ஆண்டாளுக்கு வந்து அந்த நாட்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இருபத்தி ஏழாவது நாள் andal வந்து அவங்களுடைய ஃபாஸ்டிங் விரதத்தை வந்து முடிச்சிட்டு இந்த அக்கார வடிசலை வந்து எல்லார் வீட்லேயும் செஞ்சு பிரசாதம் நெய்வேத்தியமாக வந்து படைப்பாங்க. அதாவது முழங்கை நெய் வழிவார அப்படின்ட்டு ஒரு பாசுரம் இருக்குது. ஸோ அந்த நெய்யை வந்து சேர்த்து இந்த அக்கார வடிசல் செஞ்சு பிரசாதமாக வந்து கொடுக்கறது தான் வந்து இது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த அக்கார வடிசல் தான் நான் இப்போ வந்து செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே அச்சு வெல்லமும் அதுக்கு கருப்பட்டி வெல்லமும் சேர்த்துருக்கேன். பாசி பருப்பு, பச்சரிசி, ஏலக்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் வச்சு முக்கியமாக வந்து பால் சேர்க்கணும். இதுதான் அக்கார வடிசல் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸு. இது அக்கார வடிசல் ரெடி பண்ணுற அந்த கேப்பில் நான் வந்து andal அலங்காரமும் வந்து முடிச்சிட்டேன். காலையில் தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணேன். ஸோ என்னுடைய சுவாமி அலங்காரம் பாக்ஸில் இருந்து இப்போ andal கொண்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து ஆண்டாளுக்கு என்னெல்லாம் தேவையோ ஜுவல்லரிஸ், அவங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொண்டை வந்து இங்கே நம்ம சென்னையில் வாங்கினது தான், பாரிஸில் வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து அந்த முகம் வந்து பெங்களூரில் வாங்கினது, இந்த ஜடை வந்து பெங்களூரில் வாங்கினது. அதுக்கடுத்து அந்த கனகாமரம் பூ வந்து ஃபுல்லாக நல்லா லென்த்தியான ஃப்ளவர்ஸு ஈஸியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் போடும்போது நம்ம கூடவே வந்து நேச்சுரல் ஃப்ளவர்ஸும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இந்த அக்கார வடிசல் பண்ணும்போது நம்ம வந்து பாத்திரம் எது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிராஸு இல்லைன்னா வந்து ப்ரான்ஸு. அதுக்கடுத்து இங்கே வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த பாத்திரம் வந்து வெண்கலம் பாத்திரம். இது எனக்கு கல்யாணம் ஆகும்போது எங்கள் அம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்த பாத்திரம். எப்பயுமே வந்து சக்கரை பொங்கல் பண்ணும்போது இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவேன். இதை யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் சக்கரை பொங்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி பண்ணாலும் அது நல்லா தான் வருங்க. அந்த மாதிரி வந்து வெண்கலம் பாத்திரத்துக்கு வந்து ஒரு எஃபெக்ட் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ டேஸ்டியாக நமக்கு வந்து பொங்கல் கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்போயுமே வந்து பண்ணும்போது இந்த மாதிரி வெண்கலம் பாத்திரம், பிரான்ஸ் இல்லை பிராஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப ஆத்தென்டிக்காக வந்து இருக்கும். இப்போ நான் வெறும் நெய்லேயே வந்து முந்திரி திராட்சை ட்ரை கிரேப்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்மளோட கிச்சனில் வந்து மார்னிங் டைம் அப்படின்றதுனால நேச்சுரலாக சன்லைட்டே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு கம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கீங்க, பட் எந்த கமெண்ட்ஸும் அவ்வளோவா என்னோடய வீடியோஸில் வந்து நீங்கள் போடுறதில்ல. மேபி என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. பட் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், பட் நிறைய பேர் வந்து சர்டன் வீடியோஸில் வந்து நிறைய கமெண்ட்ஸு, பட் எல்லா வீடியோஸ்லேயும் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் சில வீடியோஸு வராகியம்மன் பூஜை ஃப்ரீக்குவெண்ட்டாக கேட்குற கேள்வியே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்ருக்கோம். நீங்களும் வந்து கொஷின்ஸ் கேட்கலாம், என்னோட இன்ட்ராக்ட் பண்ணலாம். ஸோ ஒரு உங்களுக்கு வந்து அது ஏன் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பட் நீங்கள் வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த பாத்திரம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் ப பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். அது உங்களுடைய விஷஸ்ஸு. ஸோ இப்போ நம்ம வந்து அக்கார வடிசல் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் ரெடி ஆயிடுச்சு. ஏன் அப்படி ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த பாலும் அந்த பாசி பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மாஷ் ஆகி குழைய நமக்கு வந்துடும். ரைஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். ஸோ இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நெய் வாசனையும் அந்த ஏலக்காவும் சேர்ந்து அவ்வளோ அழகாக வந்து அது ஃபார்மேஷன் ஆயிருக்கு. நான் பிரசாதம் பிளேட்டும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ andal வந்து எப்படி நான் வந்து பாவிச்சு என் வீட்டில் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து இந்த முப்பது நாள் மார்கழி பூஜை வந்து பண்ணணுன்ட்டு அந்த காலத்துலேருந்து சொல்லி கொடுப்பாங்க. எனக்கும் அப்படி தான் வந்து எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா வந்து நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, இந்த தேர்ட்டி டேஸ் வந்து கோவிலுக்கு போயிட்டு கோலம்லாம் போட்டு நம்ம வந்து சின்ன வயசில் வந்து பூஜை பண்ணியிருப்போம். ஆல்மோஸ்ட் எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானும் வந்து பண்ணியிருக்கேன். பட் இன்டெப்த்தாக வந்து அது எப்படி பண்ணணும் அப்படின்றதுலாம் தெரியாது. மார்கழி மாதம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து விடிய காலையில் கோலம் போட்டு பூஜை பண்ணணும் அப்படின்றது ஜென்ரலாக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு கல்யாண வயசு வரும்போது வந்து சில டைம் வந்து சில பேர் சொல்ல நான் கேட்டிருக்கேன். அப்போ வந்து நான் வேண்டிட்டு இந்த பூஜை வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த பூஜைகள் வந்து பண்ண பண்ண நமக்கு அதோடைய பலன் வந்து நிறைய கிடைக்க ஆரம்பிச்சுது. ஸோ அது கிடைக்கும்போது முக்கியமாக வந்து என்னுடைய மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய மாமியார் வந்து இந்த andal கோதை பூஜை வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பார்த்து அவங்க சொல்லி கொடுத்த சில டிப்ஸ் அண்ட் ப்ரொசீஜரை வந்து நான் ஃபாலோ பண்ணி இத்தனை வருஷமும் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆஸ் it is நான் நிறையா வீடியோஸில் வந்து மார்கழி பூஜை வீடியோஸ்லலாம் சொல்லியிருப்பேன். என்னென்னா இந்த மாதிரி வந்து கோவில் டீமில் இருக்கேன், ஸோ பாசுரம் படிக்க போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ முக்கால்வாசி அங்கே பார்த்திங்கன்னா ஐயங்காஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க பாடுறது அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பார்த்து சில விஷயங்கள் வந்து நான் கற்றுட்ருக்கேன். ஸோ அது அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வருவேன். இப்போ வந்து andal எப்படி நான் வந்து பாவிச்சு எனக்கு பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டாட்டர் உங்கள் வீட்டில் ஒரு மகள் இருந்தால் நீங்கள் எப்படி அஃபெக்ஷனேட்டாக பார்ப்பீங்க, நீங்கள் எப்படி அலங்காரம் பண்ணி பார்ப்பீங்க. இப்போ எனக்கும் எனக்கு டாட்டர் இருக்கா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவளுக்கு எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணுவேனோ அதே மாதிரி இங்கே ஆண்டாளுக்கு நான் இப்போ ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எங்களுடைய ரிமார்க்ஸ், உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நினச்சி தான் இந்த த்ரீ டேஸ் வந்து, அதாவது இருபத்தி ஏழாவது நாள் வந்து andal வந்து அவங்களுடைய ஃபாஸ்டிங்கை முடிச்சுட்டு, இந்த கதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த முப்பது நாளும் அவங்க வந்து ஃபாஸ்டிங் இருந்து பெருமாளை வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து ஒரு மானிட பிறவியாக வந்து பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய தந்தை வந்து வீட்டில் பறிக்கக்கூடிய அந்த துளசியும் அந்த பூக்களும் மாலை கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி இவங்க அந்த மாலையை வந்து போட்டு பார்த்து போட்டு பார்த்து தினமும் அந்த அளவுக்கு வந்து காதல் வச்சுருப்பாங்க. ஐ மீன் அந்த பெருமாள் மேலே. ஸோ இந்த முப்பது நாளும் வந்து பெருமாளை வந்து அவங்க நினச்சி இந்த மாதிரி வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால எல்லாம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டுன்னு போயிட்டு பெருமாளை சேவிக்கிறதுக்காக கூப்பிட்டுன்னு போவாங்க. ஸோ அது ஒரு கதை இருக்குது. அதை தான் அதை பேஸ் பண்ணி தான் முப்பது பாசுரமும் இருக்குது. ஒவ்வொரு பாசுரமும் அந்த அளவுக்கு வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஸோ படிக்கிறவங்களுக்கு அது எல்லாமே தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கலாம். கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு பாசுரத்துக்கும் என்ன மீனிங், அதோடைய லைன்ஸ் வேர்சஸ் வந்து உங்களுக்கு இருக்குது, புக்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், English, Tamil, any language. So அந்த மாதிரி வந்து நம்ம படித்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, andal வந்து இந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போது அவங்க வந்து நல்ல ஃபுட்டை வந்து எடுத்துக்க மாட்டாங்க, அலங்காரம் பண்ணிக்க மாட்டாங்க, கண்ணில் மை வச்சுக்க மாட்டாங்க, தலையில் வந்து பூ வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும். இப்போது இந்த இருபத்தி ஏழாவது நாள் வந்து பெருமாள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பார். ஸோ அவங்க வந்து எல்லாமே வந்து அலங்காரம் எல்லாமே செஞ்சுக்கிட்டு பூவெல்லாம் சூடிக்கிட்டு இந்த அக்கார வடிசல் வந்து சாப்பிடுவாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழங்கையில் வந்து நெய் வழிய வழிய வந்து இந்த அக்கார வடிசல் பண்ணி Andal க்கு வந்து நெய்வேத்தியமாக வைப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த சிக்னிஃபிகன்ஸு முக்கியம். என்னோடய வீட்டில் பூத்த அந்த பூவை வந்து மூணு நாளும் அவங்களுடைய ஜடையில் வந்து நான் வச்சுருக்கேன். துளசி மாலை வந்து சாத்தியிருக்கேன். ஸோ ட்ரெஸ் வந்து ஃபுல்லாக தெரியணும் அப்படின்றதுனால பூக்கள் நான் ரொம்ப சேர்க்கலை. பட்டு பாவாடை வந்து வாங்கி வச்சுருப்பேன் எப்பயுமே. அதுக்கடுத்து முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குது இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற அலங்கார பொருள் எல்லாமே வந்து ஒரு சில பொருட்கள் இங்கே நான் சென்னையில் வாங்கினது. மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே கையில் இருக்க அந்த ஸ்டோனு, அந்த அந்த ஒர்க் பண்ண அந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே வந்து பெங்களூரில் நான் பர்ச்சேஸ் பண்ணது. ஸோ இப்படி தான் வந்து சில டைம் வந்து டைம் இருந்துச்சுன்னா நான் வீட்டில் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுவேன். அப்படி டைம் இல்லாத சமயத்தில் வந்து கலசத்தில் நான் வெறும் வந்து தேங்காய் மட்டும் வச்சு பூஜைகள் வந்து முக்கியமாக மாவு கோலம் இதெல்லாம் போட்டு விளக்கேற்றி பிரசாதம் பண்ணி வச்சு நான் பூஜையை வந்து முடிச்சுப்பேன். ஸோ இந்த த்ரீ டேஸ் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது அப்படின்றதுனால இந்த மாதிரி நான் முடிச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக டூ வீடியோஸ்க்கு முன்னாடி என்னுடைய ஆர்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த ஆர்ட் ஒர்க்கில் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் பெயிண்டிங் வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ டென் டேஸ்க்கு முன்னாடி தான் நான் அது பண்ண ஆரம்பித்தேன். பட் நான் த்ரீ டேஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்து அது ஸ்டிச்சிங் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஆக்சுவலாக. ஸோ தேர்ஸ்டேவே எனக்கு அந்த ப்ளவுஸ் வந்து டெலிவரி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இன்னும் நான் ஃபோன் பண்ணி கூட என்கொயரி பண்ணல, முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்றது. ஸோ இந்த வீடியோ வந்து மார்னிங் நான் வந்து ஷூட் பண்ணது. அக்கார வடிசெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து விளக்கேற்றி பூஜையெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் லெவன் சாரி இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால நைன் நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்து நான் முடிச்சிட்டேன் இந்த பூஜையை. ஏன்னா பத்தரை பன்னெண்டு ராகு காலம் அப்படின்றதுனால மார்னிங்கே வந்து நான் இந்த பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். கோவிலுக்கு போயிட்டு விளக்கு ராகு கால பூஜைக்கு வந்து விளக்கு போட்டு வந்தேன். ஸோ இந்த பூஜையை வந்து நான் மார்னிங் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ளவுஸ் ஒர்க் வந்து நான் ஆக்சுவலாக இன்றைக்கி koodaravalli க்காக நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு டெய்லர்கிட்ட அந்த பொட்டிக்கில் வந்து நான் கேட்டிருந்தேன். பட் நான் வந்து என்கொயரி பண்ணல, கம்ப்ளீட் ஆகிடுச்சா அப்படின்ட்டு. ஸோ எனக்கு கொஞ்சம் வந்து ஒர்க் வந்து பிஸியாக இருந்ததுனால நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நான் திரும்ப பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க, your blouse is ready அப்படின்ட்டு. ஸோ நான் ஈவினிங் வந்து திரும்ப என்னோடய பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் என்னுடைய அந்த பொட்டிக்கில் போயிட்டு ப்ளவுஸ் கலெக்ட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப thanks. And மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து இனிமேல் வர இருக்குது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வைங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் சாரி மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அக்கார வடிசல் வச்சுட்டு முப்பது பாசுரமும் நான் படித்து முடித்ததுக்கப்புறம் வந்து தீபதூபம் வந்து காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த பூஜையில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. ப்ரீவியஸாக ரெண்டு வீடியோஸ் போட்டிருப்பேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் நான் அந்த வீடியோஸில் வந்து போட்டிருப்பேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கொடுங்க. இந்த பூஜையோட ஸ்பெஷலே வந்து பெண்கள் எல்லாரும் வந்து திருமணம் சீக்கிரம் நடக்கணும், அதுக்கடுத்து வந்து ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பூஜை வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சின்ன பசங்களும் வந்து இருக்கலாம். அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் பவர் வந்து கிடைக்கும். எந்த வேலை செஞ்சாலும் வந்து அதில் வந்து டெக்னிக்கலாக இல்லை வந்து எஜுகேஷன் வைஸ் வந்து நல்லா படிப்பு கிடைக்கக்கூடிய திறமைகள் வந்து கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த பூஜையை ஒவ்வொரு வருஷமும் கடைப்பிடிச்சிட்டு வர்றது அவ்வளோ நல்லது. எல்லாருமே இருக்கலாம், யாருமே வந்து இவங்க இவங்க தான் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி இந்த பூஜைக்கு ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. தேர்ட்டி டேஸும் யார் வேணாலும் இருந்து இந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணால் அதோடைய பலன் வந்து அந்த அளவுக்கு வந்து மேக்ஸிமம் எஃபெக்டில் இருக்கும். ஸோ இதுதான் என்னுடைய ப்ளவுஸ். இந்த ஆர்ட் ஒர்க் நான் பண்ணது தான். andal உடைய ட்ரேசிங் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றதையும் வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ ஜஸ்ட் த்ரீ டேஸில் இந்த பெயிண்டிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். வெறும் fabric paint and acrylic paint மட்டும் யூஸ் பண்ணி தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து நான் என்னுடைய ஆர்ட் ஒர்க் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். Because in between பார்த்திங்கன்னா நிறைய ஆரி ஒர்க் தான் வந்து பண்ணியிருப்பேன். ஸோ அதோடைய ரீல்ஸ்லாம் வந்து நிறைய போட்டிருப்பேன், போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கு அடுத்து வந்து என்னுடைய கிராஃப்ட் ரூம் டூர் ஒன்று வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு அடுத்து நீங்கள் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் எந்த மாதிரி ஆர்ட் ஒர்க்ஸ் கிராஃப்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. So one of my art work இது. ஏன்னா ஃபேப்ரிக் பெயிண்டிங் இல்லை அக்ரலிக் பெயிண்டிங்னு கூட சொல்லலாம். பெயிண்டிங் வந்து எந்த மீடியம்ஸில் வேணாலும் சாரி எந்த பேஸில் வேணாலும் பண்ணலாம். ஸோ நான் வந்து இப்போ ஃபேப்ரிக்கில் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கேன். ஏன்னா வந்து இந்த வீடியோவில் அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியுவீங்க. இந்த வீடியோ வந்து நான் இந்த ப்ளவுஸ் கலெக்ட் பண்ணி வந்ததுக்கப்புறம் நான் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன். அதுக்கடுத்து த்ரீ டேஸ்க்கு அப்புறம் andal உடைய டெக்கரேஷன்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அடுத்த ப்ராஜெக்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஈவினிங் வந்து நான் சாக்லேட்ஸ் பிஸ்கெட்ஸ் வச்சு தான் வந்து நைவேத்தியம் வச்சுருந்தேன். என்னுடைய சன் தான் வந்து ஷூட் பண்ணி கொடுத்தாங்க. என்னுடைய மகளுக்கு நான் எப்படி செய்வேனோ அந்த அஃபெக்ஷனோட andal உக்கு வந்து நான் எல்லாமே வந்து செஞ்சுருக்கேன். என்னோடய மகள் வந்து இப்போ பெங்களூரில் இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள இப்போது நான் காட்ட முடியல, அதர்வைஸ் அவங்களுக்கும் ட்ரெஸ் பண்ணி விடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல குட் வைப்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூஜைகளெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் பண்ணுறது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எஃபெக்ட் தரும், பாசிட்டிவ் வைப்ஸ் தரும். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ யூடியூப்க்கும் நான் வந்து thanks சொல்லிப்பேன். ஏன்னா வந்து நம்மளுடைய art work or technical skills நிறைய பேரோட ஸ்கில்லை வந்து வெளிக்கொண்டு வர்றதே யூடியூப் தான். ஸோ அந்த யூடியூப் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து it's a good platform. எனக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஹப் அது. ஸோ thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா என்னுடைய ப்ராடக்ட் நியூ லான்ச் இருக்குது. ஸோ சர்டன் ப்ராடக்ட்ஸ் வந்து நியூ லான்ச்சுக்கு கொண்டு வரேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த துளசி மாடம் நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிராஸ் ஐட்டம்ஸ் வந்து நம்ம வீடியோஸில் வர இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணுமோ நீங்கள் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. All the very best. Thank you very much.